வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு வரக்கூடிய நவராத்திரியினுடைய அற்புதங்களையும் அதனுடைய பயன்களையும் நாம் முழுமையாக பெறுவதற்குண்டான ரிஷி மண்டல சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய கோல சக்கரங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த சக்கரங்கள் இருந்தால் மட்டுமே நாம் முழுமையாக இந்த நவராத்திரியினுடைய அருளை பூரணமாக பெற முடியும். அந்த நவராத்திரியினுடைய ஒவ்வொரு நாளுக்குண்டான அந்த அம்பிகையினுடைய தோற்றத்தையும் அதற்குண்டான பலன்களையும் நாம் நிறைவாக பெறுவதற்கு முதல் துவக்கமே இந்த ரிஷி மண்டல சக்கரம் என்று சொல்லக்கூடிய இந்த சக்கரங்கள். இந்த சக்கரங்களின் வாயிலாகவே நம் நம்முடைய அந்த அம்பிகையை நம்முடைய இல்லத்திற்கு வரவழைக்க முடியும். ஆகவே அந்த இல்லத்திற்கு வந்தால் மட்டுமே நாம் வைக்கக்கூடிய அந்த கொலுகளிலும் அல்லது அகண்ட தீபங்களிலோ அல்லது கலசங்களிலோ அந்த தாயானவள் வீட்டிருந்து அந்த ஒன்பது இரவுகளையும் அந்த ஒன்பது ராத்திரிகளையும் நமக்கு முறையாக நமக்குண்டான அருளையும் பலன்களையும் வழங்கி அருள் புரிவாள். அப்பொழுதுதான் இந்த ஒன்பது இரவுகளும் இந்த நவராத்திரி சிறப்புற்று பத்தாவது நாளான விஜயதசமியை நாம் வெற்றி விழாவாக கொண்டாட முடியும். நமக்குள் இருக்கக்கூடிய எண்ணற்ற நோய் நொடிகள், கடன்கள், பிரச்சனைகள், வாழ்வில் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வது, இவைகளெல்லாம் நாம் இந்த ஒன்பது இரவுகளையும் முழுமையாக இந்த ஒன்பது சக்திகளையும் ஒருங்கே பெற்று வழிபாடு செய்தால் மட்டுமே நாம் விஜயதசமி என்று சொல்லக்கூடிய அந்த வெற்றியை பெற முடியும். ஆகவே இதை நாம் முறையாக வழிபாடு செய்வதற்கு முதன் முதலில் ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த தேவதைக்கு உண்டான சக்கரங்களை நாம் நம் இல்லத்தில் வரைய வேண்டும். அதை கோலங்களாக நாம் இங்கே கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த ரிஷி மண்டல கோல சக்கரம் என்பது முதல் நாள் முதல் காலையில் இதை எழுந்து நாம் செய்ய வேண்டும். அதாவது அணுவுக்குள் அணுவாக இருக்கக்கூடிய அண்டத்திற்கும் அண்டமாகவும் நின்று ஆடிய சிவபெருமான், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான் ஆடிய தாண்டவங்கள் என்று சொல்லக்கூடிய முப்பதாயிரம் கோடி தாண்டவங்கள், அதாவது நடனங்களை ஆடியுள்ளார். ஆகவே அந்த இறைவன் தன்னுடைய காலம், அதாவது தன்னுடைய காலால் வரைந்த கோலங்களையே நாம் ஒன்பது கோலங்களை சிறப்பித்து கூறுகிறோம். அதாவது முப்பதாயிரம் கோடி தாண்டவ கோலங்களில் மிக முக்கியமாக ஒன்பது கோலங்களை அந்த கோல சக்கரங்களாக நாம் பாவிக்கிறோம். ஆகவே இந்த கோல சக்கரங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு காலையிலும், அதாவது நவராத்திரி என்று முதல் நாள் அந்த காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து இந்த சக்கரங்களை கோலங்களாக நம் இல்லத்தின் வாசலில் பசுஞ்சாணம் தெளித்து பிறகு அரிசி மாவினால் மட்டுமே இந்த கோல சக்கரத்தை நாம் வரைய வேண்டும். அவ்வாறு நாம் வரைந்தால் மட்டுமே இந்த சக்கரங்களின் மூலியமாக அந்த முதல் நாள் இருக்கக்கூடிய மலைமகள் என்று சொல்லக்கூடிய அந்த பார்வதி தேவியினுடைய அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கும். அந்த இல்லத்தில் எழுந்தருள்வாள். அப்பொழுதுதான் அந்த கொலுவிலோ நாம் வைக்கக்கூடிய அந்த கலசங்களிலோ அல்லது அகண்ட தீபங்களிலோ எழுந்தருளி அதற்குண்டான பலன்களை நமக்கு மலைமகள் அருளுவாள். ஆகவே சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவம் ஆடிய பொழுது அவரது இடது கால் சுட்டு விரலால் தரையில் வரைந்த கோலம்தான் இந்த ரிஷி மண்டல கோலம், ரிஷி மண்டல சக்கரம் என்பது. ஆகவே நவராத்திரியின் முதல் நாளன்று இந்த கோலத்தை அரிசி மாவினால் மஞ்சள் கலந்து இந்த கோலத்தை, இந்த சக்கரத்தை நம் வாசலின் முன்பாகத்தில், குறிப்பாக கிழக்கு திசையில், கிழக்கு வாசலில் நாம் இதை இடுவது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். நவராத்திரியின் முதல் நாளன்று இந்த நான் கொடுக்கக்கூடிய இந்த சக்கரத்தை முறையாக நீங்கள் வரைந்து கொண்டு பிறகு நம்முடைய இல்லத்தில் இரண்டு வயது உடைய பெண் குழந்தையை அம்பிகையாக அலங்கரித்து வணங்கி வந்தால் நமக்கு அந்த முதல் நாள் அந்த மலைமகளினுடைய அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கப்பெற்று நாம் எவ்வித நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நோய்களிலிருந்து முற்றிலும் குணமடைவோம். ஆஸ்துமா, நீரிழிவு போன்ற கொடிய நோய்கள் எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்களில் இருந்து விலகி செல்வம் என்று சொல்லக்கூடிய பதினாறு வகை செல்வங்களும் ஒருங்கே பெற்று நாம் வாழ முடியும். ஆகவே சக்தியின் வடிவமாக திகழக்கூடிய இந்த மகிஷாசுர மர்த்தினி, அதாவது மகிஷனை வதம் செய்ததால் அவளுக்கு மகிஷாசுர மர்த்தினி. ஆகவே இந்த நவராத்திரிகளில் முதல் மூன்று இரவுகளில் அவள் சக்தியின் வடிவமாகவும், அதாவது மூன்று நாட்களில் மகாலட்சுமி வடிவமாகவும், பிறகு மூன்று நாட்கள் சரஸ்வதியின் வடிவமாகவும் என்று இச்சா கிரியா ஞானா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சக்திகளின் மூன்று அம்சங்களாக ஒன்பது நாட்கள் மகிஷனுடன் போரிட்டு பத்தாவது நாள் அந்த வெற்றியை நாம் கொண்டாடுகிறோம். இதுதான் விஜய தசமி. விஜயம் என்றால் வெற்றி, தசமி என்றால் பத்தாவது நாள். அந்த வெற்றி விழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்கரங்கள், கோல சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய தாண்டவத்தினால் அருளப்பெற்ற இந்த சக்கரங்களை முறையாக நாம் வாசலில் வரைந்து வரவேற்றால் மட்டுமே இந்த சிவராத்திரி உங்களுக்கு பூரணமாக முற்று பெறும். அப்போதுதான் நீங்கள் பூரண அருளை பெற முடியும். ஆகவே இந்த சக்கரங்கள் இல்லாமல் நீங்கள் சிவராத்திரியை கொண்டாடினாலோ அல்லது வழிபட்டாலோ பூரண பலன்களை பெறுவது என்பது கேள்விக்குறியானது. ஆகவே ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவே அரிசி மாவினால் மஞ்சள் கலந்து இந்த கோலங்கள் இடுங்கள். இந்த கோலங்கள் என்பது மிகப்பெரிய ஆற்றல் மிக்க சக்கரங்கள். ஆகவே இந்த முதல் நாள் நாம் செய்யக்கூடிய இந்த சக்கரத்திற்கு ரிஷி மண்டல சக்கரம், ரிஷி மண்டல கோலம் என்பது பொருள். ஆகவே இந்த சக்கரத்தை வரைந்து நீங்கள் பிறகு அன்றைய நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடலாம். உங்களுக்கு உண்டான உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்தே கூட நீங்கள் கொண்டாடுங்கள், அதுதான் சிறப்பு. அவரவர் வசதிக்கேற்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வைத்து நீங்கள் கொண்டாடலாம். முதல் நாள் நவராத்திரியில் மல்லிகை மலர்களை கொண்டு தேவியை அலங்கரித்து நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிகச் சிறப்பு. நான் கூறியது போன்று இரண்டு வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையை அம்பிகையாக அலங்கரித்து அவளை வழிபாடு செய்தீர்களானால் அம்பிகையை வழிபட்டதற்கு சமம். ஆகவே அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அந்த மலைமகளின் பார்வதி தேவியின் மகிஷாசுர மத்தியினுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கப்பெற்று நீங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று மகிழ்வீர்கள். ஆகவே இந்த ஒன்பது இரவுகளையும் ஒன்பது ராத்திரிகளையும் நவராத்திரிகளையும் நீங்கள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஒவ்வொரு காலையிலும் இந்த சக்கரங்களை ஒவ்வொரு சக்கரங்களாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவிடுகிறேன். அந்த சக்கரங்களில் முதலில் நீங்கள் வீட்டின் வாசலில் வரைந்து பிறகு அந்த நவராத்திரியை வரவேற்று அந்த அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.